கூட்டாக தேர்தலில் போட்டியிட அக்கறை காட்டாத தமிழ் கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடனான பேச்சில் முடிவில்லை. மகாத்மா காந்தியின் 155வது ஜனன நிகழ்வு யாழில் அனுஷ்டிப்பு. பங்களாக்களை ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. தமிழர்களுக்கு தீர்வு உறுதி, புதிய அரசியலமைப்பு ஊடாக வழங்கப்படும் என்கிறது அனுர அரசு. பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும், 2/3 பெரும்பான்மையை வழங்கக்கூடாது கம்மன்பில. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீருவோம், அனுர அரசு வாக்குறுதி. அரசியலில் இருந்து ஓய்வு பெற தயார் நிமல் சிறிபால செல்வா. முதன்மை வேட்பாளராக அறிவித்தால் மட்டுமே தேர்தலில் போட்டியிடுவேன் அருந்தவபாலன். ரஷ்ய ஜனாதிபதியிடமிருந்து அனுரவுக்கு வந்த தனிப்பட்ட செய்தி. சர்வதேசத்திடம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் விசேட வேண்டுகோள்.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் கூட்டாக போட்டியிடுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையில் நேற்று உத்தியோகப்பற்ற முறையில் பேச்சு நடந்தது. எனினும் இதில் குறிப்பிடும்படியாக எந்த முடிவும் எட்டப்படவில்லை.
நேற்று கொழும்பில் இந்த சந்திப்பு நடந்தது. கொழும்பில் உள்ள இந்திய தூதுவர் தமிழ் கட்சிகளை அழைத்து கலந்துரையாடல் நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பின் பின்னர் இருதரப்பும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தரப்பில் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும், இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் மாவை சேனாதிராசா, ஸ்ரீதரன், சத்தியலிங்கம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஓரணியாக போட்டியிடுவது குறித்து ஆராயப்பட்டது. தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம் பெற்றுள்ளதால் இனிமேல் ஓரணியாக இணைந்து போட்டியிடுவதில் சிரமம் ஏற்படும் என தமிழரசு கட்சியினால் கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் கட்சிக்குள் பேசிவிட்டு தகவல் அளிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக அந்த சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சி பிரமுகர்கள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யும் நோக்கத்துடன் அந்த இரண்டு மாவட்டங்களில் இருதரப்பும் ஓரணியாக இணைந்து வேட்பாளர்களை களமிறக்கலாமா என்று ஆராயப்பட்டது. இது தொடர்பிலும் கட்சிக்குள் பேசிவிட்டு தகவல் அளிப்பதாக தமிழரசு கட்சியினர் தெரிவித்துள்ளனர்.
மகாத்மா காந்தியின் 155வது பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்று காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்று திங்கட்கிழமை காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வின் போது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சி. ஸ்ரீசற்குணராஜா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, யாழ் மாநகர ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், யாழ்ப்பாண பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் யருள் மற்றும் சமய சமூக பிரதிநிதிகள், இந்திய துணை தூதரக அதிகாரிகள், அகில இலங்கை காந்தி சேவா சங்க பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது காந்தியம் ஏடு வெளியிட்டு வைக்கப்பட்டு அதன் பிரதி அனைவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் துவிச்சக்கர வண்டி பவனியொன்றும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்தில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகனின் பங்கேற்புடன் மரநடுகையும் இடம்பெற்றது.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் மூவருக்கு அரசாங்க பங்களாக்கள் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபை, உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சுக்களின் வட்டாரங்களில் இதனை தெரிவித்துள்ளன. 10 அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் வீடுகளை கையளிப்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட அரசு பங்களாக்களின் எண்ணிக்கை 50 எனவும் கூறப்படுகிறது. பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், நீதித்துறை, மாகாண சபை, உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சு அனைத்து அரசாங்க பங்களாக்களையும் உடனடியாக ஒப்படைக்குமாறு முன்னாள் அமைச்சர்கள் இராஜாங்க அமைச்சர்களுக்கு அண்மையில் அறிவித்திருந்தது. இதற்கமைய பங்களாக்களை ஒப்படைக்காத முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
புதிய நாடாளுமன்றத்தில் புதிய அரசமைப்பை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இதன்போது செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையில் அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அரசு அமைப்பதற்கான பாராளுமன்ற தேர்தல் நடாத்தப்பட உள்ளது. பாராளுமன்ற தேர்தலின் ஊடாகவே அரசு அமைக்கப்படும். நம்முடைய விஞ்ஞாபனத்துக்கு அமைய இனப்பிரச்சினைக்கு தீர்வை வழங்க புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும். அவ்வாறு உருவாக்கப்படும் அரசியலமைப்பு நாட்டு மக்களிடம் வழங்கப்பட்டு அவர்களின் கருத்துக்களுடன் கூடிய கொள்கை மற்றும் வேலைத்திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். புதிய அரசு ஆட்சி அமைத்தமையை தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். 2/3 பெரும்பான்மையை வழங்கினால் அரசாங்கமும் இல்லாதொழியும், நாடும் பாதிக்கப்படும் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பினை மீள பெற்றுக் கொண்டுள்ளமை சிறந்த தீர்மானமாகும். அரச பாதுகாப்பினை பெறுவதாயின் ஒன்று மக்கள் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் அல்லது உயிர் அச்சுறுத்தல் ஏதும் காணப்பட வேண்டும். நாங்கள் தற்போது மக்கள் பிரதிநிதிகள் அல்ல. ஆகவே விசேட பாதுகாப்பு அவசியமற்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் பலர் அரசியலுக்கு பிரவேசிப்பதற்கு முன்னர் வகித்த அரச உயர் பதவிகளை துறந்துள்ளார்கள். அவர்களால் இனி அரசு சேவையில் இணைய முடியாது. ஆகவே ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். சஜித் ரணில் மற்றும் அவர்களை நம்பியுள்ள தரப்பினர் இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் படுதோல்வியடைவார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் அரசியலில் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளார்கள். இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். மக்கள் எளிய பெரும்பான்மையை ஜனாதிபதிக்கு வழங்க வேண்டும். ஏனெனில் 2/3 பெரும்பான்மை வழங்கினால் அரசாங்கமும் நாடும் இல்லாதொழியும். முன்னாள் ஜனாதிபதிகளான ஜே.ஆர். ஜெயவர்தன, மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கு மக்கள் 2/3 பெரும்பான்மை உடனான பாராளுமன்றத்தை வழங்கினார்கள். இறுதியில் அரசாங்கம் பாரிய நெருக்கடிகள் தோற்றம் பெற்றது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் 2/3 பெரும்பான்மை இனி வழங்கக்கூடாது என தெரிவித்துள்ளார்.
தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீர்வோம் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எட்டப்பட்ட முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் இவர் இதனை தெரிவித்துள்ளார். செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கையில், சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உள்ளோம். அந்த வகையில் சில சட்ட சிக்கல் உள்ளன. அந்த விடயம் தொடர்பில் நீதியமைச்சினூடாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கமைய தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீருவோம் என தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் கடமையாற்றிய மூவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ஆளுநர் செயலகத்தில் கடமையாற்றிய ஆளுநர் செயலக காணி உதவி ஆணையாளர், அபிவிருத்தி உதவியாளர் மற்றும் சாரதி ஒருவருக்குமாக குறித்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த இடமாற்றங்களை தற்போதைய ஆளுநரின் செயலாளரின் அறிவுறுத்தலின் பிரகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வடக்கு மாகாண புதிய ஆளுநராக வேதநாயகம் பொறுப்பேற்று ஒரு வாரம் முடிவதற்கு முன்னர் குறித்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அரசியலிலிருந்து தான் ஓய்வு பெற்றுக் கொள்ள தயார் என முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றுக் கொள்வது தொடர்பில் எவ்வித தயக்கமும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். தனது 35 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் தம்மோடு பயணிப்பவர்கள் தொடர்பிலான பொறுப்பு தமக்கு உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் சகாக்கள் மற்றும் மக்களை கைவிடுவது சிரமமான தீர்மானம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதவி விலகுவதில் எவ்வித தயக்கமும் இல்லாத போதிலும் மக்களை கைவிட விரும்பவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் எதிர்வரும் தேர்தலில் தாம் போட்டியிட வேண்டும் என பலர் விரும்புவதாக நிமால் ஸ்ரீபால டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டேன், இனிமேல் நான் சமூக செயற்பாட்டாளர் என கூறிய அருந்தவபாலன் தேர்தல் அறிவிக்கப்பட்ட கையுடன் தன்னை முதன்மை வேட்பாளராக நியமிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரனுடன் பேரம் பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சாவகச்சேரியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் கந்தையா அருந்தவபாலன் சில முறை பொதுத் தேர்தல்களில் போட்டியிட்டும் வெற்றியீட்ட முடியவில்லை. ஒரு தடவை இலங்கை தமிழரசு கட்சிக்குள் முரண்பட்டுக் கொண்டு வெளியேறி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணியில் அவர் இணைந்து கொண்டார். கடந்த பொதுத் தேர்தலில் அந்த கட்சியில் போட்டியிட்டார், வெற்றியீட்ட முடியவில்லை. விக்னேஸ்வரனின் நடவடிக்கைகள் அதிருப்தியடைந்து அந்த கட்சியில் இருந்து ஒதுங்கினார். அதற்குள் அருந்தவபாலனின் சாதி பின்னணி குறித்து விக்னேஸ்வரன் விசாரணை நடத்திய தகவலும் வெளியாகி சர்ச்சை ஏற்படுத்தியது. பின்னர் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிட்டேன் எனவும் இனி சமூக செயற்பாட்டாளராக மாத்திரமே இருப்பேன் என அறிவித்திருந்தார். இந்த நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணியின் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளராக தன்னையே அறிவிக்க வேண்டுமென விக்னேஸ்வரனுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விக்னேஸ்வரனை சந்தித்து பேசிய அருந்தவபாலன் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளராக தன்னை அறிவித்தால் மட்டும் போட்டியிடுவேன் என அவரிடம் நிபந்தனை விதித்துள்ளார். இன்னும் ஏனைய வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்படவில்லை எனவும் குறிப்பிட்ட விக்னேஸ்வரன் வேட்பாளர் தெரிவுக்காக 5 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழு வேட்பாளர்களை தெரிவு செய்த பின்னர் ஏனைய விடயங்களை பேசலாம் என தெரிவித்துள்ளார். அதற்கு அவர் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனது செய்தியொன்றை அனுப்பியுள்ளார்.
இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜஹாயன் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பில் புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தூதுவர் வாழ்த்து தெரிவித்தார். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தனிப்பட்ட வாழ்த்தினையும் முக்கிய தகவல் ஒன்றையும் தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதியின் தலைமையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி புட்டின் தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் ராஜதந்திர உறவுகளை பரஸ்பரம் மேம்படுத்துவதற்கு இரு தரப்பினரும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவதுடன் வர்த்தகம், முதலீடு, கலாச்சாரம் மற்றும் கல்வி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவமும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை இராணுவத்தை பொறுப்புக்கூற வைக்கும் வகையில் பொருத்தமான சர்வதேச நீதி பொறிமுறையை பிரயோகித்து தமக்கான நீதியை பெற்றுத் தருமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இது தொடர்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கு முன்வைத்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளனர். இன்று சர்வதேச சிறுவர்கள் தினமாகும். உலகமெங்கும் வாழும் சிறுவர்களிடையே புரிந்துணர்வையும் பொது நிலைப்பாட்டையும் ஏற்படுத்தும் நோக்கில் 1954ஆம் ஆண்டு யுனிசெப் அமைப்பால் சிறுவர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அத்தினத்தில் சிறுவர்களை மகிழ்விக்கும் நிகழ்ச்சிகளை நடாத்தியும் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கி அவர்களை மகிழ்வித்தும் இந்த நாள் சர்வதேசத்தால் கொண்டாடப்படுகிறது. இன்று சிறுவர் தினம் மட்டுமல்ல, முதியோர் தினமும் ஒன்றாகும். முதியவர்களும் அன்றைய தினம் அவர்களின் கடந்த கால சேவைக்காகவும் அவர்களின் ஆற்றல் அனுபவம் என்பவற்றுக்காகவும் கௌரவப்படுத்தப்படுவதோடு மகிழ்ச்சிப்படுத்தப்படுகின்றனர். ஆனால் இலங்கை தீவின் வடகிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிறுவர்களதும் முதியவர்களதும் நிலை எப்படி உள்ளது என்பதை யுனிசெப் போன்ற UN அமைப்புகள் உள்ளிட்ட அமைப்புகள் சிந்திக்கின்றனவா? இறுதி யுத்த நேரத்தில் பாலுக்கும் கஞ்சிக்கும் வரிசையில் நின்ற எத்தனை சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் எறிகணைகளாலும் கொத்து குண்டுகளினாலும் உடல் சிதறி பலியானார்கள். எத்தனை பேர் ஊனமுற்று நடைபணமாகி சிறிது சிறிதாக இறக்கிறார்கள் என்பது புரியுமா? இது மட்டுமா? குடும்பத் தலைவன் சரணடையும் போது அவர்களின் பாதுகாப்புக்காகவே சேர்ந்து சரணடைந்த மனைவிமார் தங்கள் பிள்ளைகளுடனேயே சரணடைந்தார்கள். அதன்படி சரணடைந்த கைக்குழந்தைகள் உள்ளிட்ட 29 சிறுவர்களின் விவரங்கள் கடந்த 2020ஆம் ஆண்டு சிறுவர் தினத்தன்று வெளியிட்டோம். இந்த விவரங்கள் பன்னாட்டு தூதுவர்களுக்கும் கையளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரை எவரும் இக்குழந்தைகள் தொடர்பில் அக்கறை எடுத்ததாக எமக்கு தெரியவில்லை. இந்த பிள்ளைகளுக்கும் இந்த பிள்ளைகள் உள்ளிட்ட அனைத்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் வயோதிப பெற்றோருக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக யாரால் கொடுக்க முடியும்? இவர்களுக்கு நிம்மதி என்பதே இல்லாமல் போய் 15 வருடங்கள் ஆகிவிட்டது. நிம்மதி இல்லாமலேயே 250க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இறந்துவிட்டனர். ஏன் எவராலும் இறந்து கொண்டிருக்கும் எமக்கு எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதை சொல்ல முடியவில்லை. அனைத்து உள்ளூர் பொறிமுறையிலும் நம்பிக்கை இழந்து நாங்கள் சர்வதேச ரீதியில் மட்டுமே நம்பிக்கை கொண்டு சர்வதேசத்தை எதிர்பார்த்து நிற்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் வருடாந்தம் சுமார் 3500 சிறுவர்கள் பாரிய குற்றச்செயல்களுக்கு ஆளாவதாக பிரதி காவல்துறை மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
அத்துடன் சிறு குற்றங்களில் சுமார் 1500 குழந்தைகள் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் சிறுவர்கள் இணையத்தில் பல்வேறு வன்முறைகளுக்கு ஆளாகின்றனர் எனவும் இந்த நிலையில் இருந்து அவர்களை மீட்பது கடினமாகிவிட்டது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, கல்வி அமைச்சு மற்றும் போலீசார் இணைந்து சிறுவர்களின் கல்வி மற்றும் பாதுகாப்புக்காக பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் 1ஆம் தேதி உலக சிறுவர் தினமாகும். அதனை ஒட்டியே அவர் இலங்கையில் சிறுவர்களின் நிலை தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில் இவ்விடயங்களை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.